நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
சென்னை திருவொற்றியூரில் நடந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த பெண் காவலரை கழிவறையை பயன்படுத்தக்கூடாது என எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட் அதிகாரி கூறியதால் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட நிலையில் காவலர்கள் வெளியேற்றப்பட்டனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பிரபு வழங்க கேட்கலாம். பிரபு, வணக்கம். இந்த விவகாரம் குறித்த முழு விவரம்.
வணக்கம். இயற்கை உபாதைக்காக கழிவறை சென்ற பெண் ஊர்காவல் படை போலீசாரை அங்கதெல்லாம் போகக்கூடாது என எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட் ஏஇ தடுத்து நிறுத்தி இருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த அந்த ஊர்காவல் படை பெண் போலீசார் அதிகாரியோடு வாக்குவாதத்தில் ஈடுப ஈடுபட்டிருக்கிறார்கள். அதாவது வடசென்னை திருவொற்றியூர் பதினோராவது வார்டுக்குட்பட்ட எல்லையம்மன் கோவில் தெரு பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாமானது காலை முதல் நடைபெற்று வருகிறது. இந்த முகாமில் இந்த பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டு வரும் நிலையில் பெண் ஊர்காவல் படையை சேர்ந்த ஷீபா என்பவர் கழிவறைக்கு இங்கு பணி அமர்த்தப்பட்டிருந்த அவர் கழிவறைக்கு சென்றிருக்கிறார். அப்போது அங்கு அமர்ந்து கொண்டிருந்த அந்த கழிவறைக்கு செல்லக்கூடிய பகுதிக்கு மிக அருகாமையில் அமர்ந்து கொண்டிருந்த கார்த்திகேயன் என்கின்ற எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட் ஏஇ ஷீபாவை பார்த்து எங்கே செல்கிறீர்கள், எதற்காக தற்போது கழிவறை செல்கிறீர்கள் என்பது போன்ற கேள்வியை கேட்டுள்ளார். இதில் கோபமடைந்த ஷீபா தனது மேல் அதிகாரியிடம் முறையிடவே அதிகாரிகளும் கார்த்திகேயனிடம் இது தொடர்பாக வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். போலீசார் கேட்கும் போது கூட அந்த எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட் ஏஇ கார்த்திகேயன் இருக்கையில் அமர்ந்தபடியே பதில் கூறி அவர்களை மேலும் கோபமடையும் விதமாகவே பேசியிருக்கிறார். தொடர்ந்து அவரது பதில் அவர் அவர் பேசிய விதத்தில் திருப்தி அடையாத ஊர்காவல்துறை போலீசார் நாங்கள் இங்கு பணி செய்ய விரும்பவில்லை என கூறி முகாமை விட்டு வெளியேறிய நிலையில் தற்போது திருவொற்றியூர் போலீசார் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறார்கள். ஒரு இயற்கை உபாதையை கழிக்க தாங்கள் செல்ல தாங்கள் சென்ற போதும் தண்ணீர் குடிக்க சென்ற போதும் தங்கள் துறைக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு அதிகாரி தங்களை தடுத்து நிறுத்தி சென்றது தங்களை வேதனை செய்திருப்பதாக அந்த அதிகாரிகள் அந்த ஊர்காவல்துறை போலீசார் கூறியிருக்கிறார்கள். இந்த சம்பவமானது அங்கு பரபரப்பாக பரபரப்பை ஏற்படுத்தியது.
முழு விவரங்களுக்கு நன்றி பிரபு.
நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.